ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் intamil payilagaத்தின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு இயல் ஐந்து நீதி வெண்பா செய்யுள் பத்திக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களை இங்கு பார்க்கலாம். முதல் வார்த்தை அருளை. அருளை என்பதன் பொருள் இரக்கம் அல்லது கருணை. மருளை என்பதன் பொருள் மயக்கம் அல்லது அறியாமை. மதி. மதி என்பதன் பொருள் அறிவு. தெருளை. தெருளை என்றால் தெளிவு தருவது, அதாவது அறிவுக்கு தெளிவு தந்து. அருத்துவதும். அருத்துவதும் என்றால் உணர்த்துவது. ஆவி. ஆவி என்றால் உயிர். அருந்துணை. இதில் சில சொற்களுக்கு பொருளும் கேட்கலாம் அல்லது சில வார்த்தைகளை எவ்வாறு பிரிக்கலாம் என்பதை கேள்வியாக கூட கேட்கலாம் சில நேரம். அதனால் அருந்துணை பிரியும் முறை அருமை கூட்டல் துணை. பொருத்துவது. பொருத்துவது என்பதன் பொருள் சேர்ப்பது. சதாவதானி என்று பாராட்டப்பெற்றவர் யார்? செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர் சிறந்து விளங்கிய கலை எது என்று கேட்கும்போது உங்களுக்கு சதாவதானம் என்ற பதிலே சிறந்தது. அருளை பெருக்கி அறிவை திருத்தி இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எதை? கல்வி பற்றி இவ்வரிகளில் குறிப்பிடப்பட்டு உள்ளது. அருளை பெருக்கி அறிவை திருத்தி இவ்வரிகளில் பயின்று வந்துள்ள தொடை எது? இதில் முதல் வார்த்தையினுடைய முதல் எழுத்தும் இரண்டாவது வார்த்தையுடைய முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அ வந்திருப்பதனால இது மோனை தொடை. ஒரு வார்த்தையினுடைய முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை ஆகும். அடுத்தது செய்குதம்பி பாவலர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். சதாவதானி. கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். சதாவதானி என்பது ஒருவர் ஒரே நேரத்தில் நூறு செயல்களையும் செய்து காட்டுவதை குறிக்கும்.
கடைசியாக இறுதி கேள்வி, சதம் என்றால் நூறு என்று பொருள். இதில் ஒவ்வொரு கேள்விக்கான விடைகளும் இதோடு சேர்ந்து இருக்கின்றது. உங்களுக்கு செய்யுள் பத்தியில் இதில் இருக்கக்கூடியது அதிகமாக கேட்க கேட்கப்படுகிறது. ஸோ அதனால் இதை உங்களுடைய புத்தகத்தில் குறித்து வைத்து படியுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.